சூரியன் கண்ணை குத்துதுங்க. எல்லோருக்கும் வணக்கம். 20 நாள் கழிச்சு நம்ம மாடி தோட்டத்தை இன்றைக்கி தாங்க பார்க்க போகிறோம். நைட்டு வந்து லேட் ஆயிடுச்சுங்களா வரத்துக்கு. சரி காலையில் வந்தோடனே நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே வெயில் வந்துருச்சு. 20 நாளைக்குள்ளே நம்ம தோட்டம் பூச்செடியெல்லாம் போய் எல்லாம் கீரை செடி ஆகிட்டுது பாருங்களேன். கனகாமரம் சூப்பராக வந்துக்குது பாரு. அப்போ பூத்து நிறையா கொட்டிட்டு இருந்துக்குது. ஒரே செடி தான், செடி ஃபுல்லாக பூ. இங்கே பாருங்கள், நம்ம நட்டுட்டு போன சாமந்தி செடி அப்படியே இருக்குது. ஆனால் கீரை செடி தான் ஃபுல்லாக கீரை தான். 2-3 நாளைக்கு ஆகும் பழகுது எல்லா கீரையும் நம்ம கிள்ளிட்டு கடையும் போது. இது எல்லாம் களை எடுத்து இந்த கீரைலாம் எடுத்து இன்றைக்கி கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் செடியெல்லாம் கொத்தி நல்லா பண்ணணும். இப்போ சிறுகீரை, பருப்பு கீரை, குப்பைக்கீரை, அப்புறம் வந்து குப்பைமேனி, இப்படி எல்லாமே இருக்குது. இந்த செடி நல்லாயிருக்கு. இதில் ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. அதாவது கீரை அதெல்லாம் இல்லாத செடி வந்து பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். கீரை இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே அழுத்தி விட்டுச்சு. இப்போ இந்த கீரையெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பிடுங்கி எடுப்போம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து போவோமா? நான் இந்த மணத்தக்காளியை வந்து வேரோடவே பிடுங்கிடுறேன், ஏன்னா செடிக்கு ரொம்ப அடிப்படும். இப்போ இதை எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள், செடி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ 15 நாளைக்குள்ளே இந்த அளவுக்கு ஆகிட்டுக்குது தோட்டமே. அதனால தான் கீரைலாம் சீக்கிரமாக வந்துடுற மாதிரி இருக்குது. 20 நாள் 25 நாள் தான் கீரை. இந்த கீரைலாம் எடுத்த உடனே பாருங்களேன் செடி எவ்வளோ நீட்டாக தெரியுது. இதெல்லாம் காஞ்சி போச்சு. நான் எல்லா தொட்டு பூ பறிக்க முடியாது, பறிக்கிற தம்பி அப்படியே விட்டுட்டான் பையன். அதனால் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்தால் மறுபடியும் துளிர் விட்டு வரும். இப்போ நம்ம எல்லா செடியிலையும் வந்து கீரை எல்லாமே எடுத்துடலாம். குப்பைக்கீரை மரம் மாதிரி வந்துட்டுக்குது. வேர் பாருங்களேன் எவ்வளோ நீட்டு. இந்த சத்தெல்லாம் பூச்செடி இருக்கிறதெல்லாம் கீரைங்க தான் எடுத்துக்கிச்சு. இது எல்லா கீரையும் நம்ம ஒரு நாளைக்கே கடைய முடியாது.
ஆகாது, 2 நாளைக்கு எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு விட்டுட்டு நாலு அடிக்கு எடுத்துக்கலாம் திருப்பி.
ஒரு 4 தொட்டி மட்டும் எடுத்துடலாம். மீதி அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி என்ன சேர்த்து அதை செஞ்சு எடுத்துக்கோ.
ஆமாம், ஏன்னா அவ்வளோ எதுவும் பண்ண முடியாது.
கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது, வேஸ்ட் ஆகிடும்.
ஆஹா, இந்த கீரைலாம் வந்து உடனே கடைஞ்சாதான் நல்லாயிருக்கும். இந்த பருப்பு கீரை பாரு எவ்வளோ பெரிய பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. ஆனால் நான் இந்த மாதிரி விட்டுட்டு எங்கே பாருங்கள், இதை காய் வருதுல்ல, இதில் இருக்கிற விதைங்களை வந்து நம்ம மண் கலப்போம் பாருங்கள். மண் கலந்து செடிங்களுக்கு போடுறோம் பாரு, அதில் கலந்து விட்டுட்டேன். அதனால தான் எல்லா தொட்டிலுமே அந்த கீரை வருது. அப்போ அது எப்போ வேணால் முளைக்காது, முளைச்சி வந்ததுன்னா நமக்கு யூஸ் ஆகுன்றதுனால தான் அந்த மாதிரி பண்ணேன் நான். செடியில் வந்து கீரைங்கெல்லாம் முளைச்சதுனால பூ அந்த அளவுக்கு வரல, எல்லாமே செடியை வந்து அழுத்திக்கிச்சது. கனகாமரம், வெள்ளை சாமந்தி, கொஞ்சம் மஞ்சள் சாமந்தி, அவ்வளோதாங்க பூ இருந்தது. கீரை பாருங்கள், கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன் நான். இது வரைக்கும் தண்ணியில் மண் இல்லாமல் அலசி, அந்த மண் வந்து நம்ம செடிக்கு அப்படியே ஊற்றிடலாம், வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அலசி வச்சுட்டேன். இன்னமும் 2 நாளைக்கு ஆகுங்க. சரி 2 நாளைக்கு கீரை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ணிக்கலான்றதால கீரெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். நம்ம போயிட்டு கீரெல்லாம் கிள்ளிட்டு மதியத்துக்கு வந்து இன்றைக்கி களியும் கீரை குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். வாங்க அதையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். மறுபடியும் வணக்கம் சொல்லினுங்கிறல்ல, காலையிலே பேசிட்டல
அதை பேசிட்டா இருந்தாலும் பரவாயில்ல, வணக்கம் சொல்ல தப்பு இல்லை ஒன்றும்.
தப்பு இல்லைல்ல சொல்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறேன் நான்.
உன்னை சுற்றி புகை மூட்டமாக இருக்குது. ஏன் சொல்லு? சாம்பிராணி போட்டேன், அதனால பின்னாடி எல்லாம் புகையாக இருக்குது.
சரி, தெரியுதா வீடியோவில் பார்க்கலாம்?
ஆமாம்.
அப்படியா? காலையில் பார்த்துருப்பீங்க, மாடி தோட்டம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு கீரைலாம் கிள்ளி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து இந்த புங்க மரம் 2 மரம் இருக்குல்ல வாசலில், அது இலை நிறையா கொட்டிகிட்டு இருந்தது. பையன் வந்து பெருக்கி பெருக்கி ஓரமாக தள்ளி வச்சுட்டு இருந்தான். இவ்வளோ இருக்குங்க அதெல்லாம். செடிக்கிட்ட செம்பருத்தி செடி அந்த செடிக்கிட்டெல்லாம் மொத்தம் பெருக்கி எல்லாம் வாரிட்டு தண்ணியெல்லாம் போட்டு வரத்துக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீரை கடைஞ்சிட்டு களி செய்யலாம்னு நினச்சேன். களி வந்து கம்மியில் வச்சு பச்சரிசி வேக வச்சு அது மாவு போட்டு லேட் ஆகும், டக்கு டக்குன்னு நான் சாப்பாடு செஞ்சிடறேன், டைம் ஆகிடும் மதியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சாதம் தான் வடிக்க போகிறேன். கீரை நல்லா பார்த்துருப்பீங்க, காலையிலே எவ்வளோ கீரை பிடிங்கி எடுத்தேன் நான். அதிலே பாதி கீரை வச்சுட்டேன், ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு கீரைக்கு ரெடி பண்ணிவிடுவோம். இது வந்து வெறும் பருப்பு கீரை, கொஞ்சமாக சிறுக்கீரை, அப்புறம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, குப்பை கீரை, இந்த மாதிரி நிறையா கீரை, அதான் நாதரசங்கீரை. அது அதை பற்றியே நான் சொல்லணும்னு நினச்சி கிள்ளிட்டேன் நான். அந்த கீரை ஒரு 5-6 வகை கலவைக்கீரை இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம எல்லாத்தையும் வறுத்து செய்ய போகிறோம். பருப்பு கிருப்பெல்லாம் வறுத்துட்டு இந்த கீரையை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு செஞ்சின்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் களிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் அந்த அரைக்கீரை மட்டும் தானே சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி
ம்
பூண்டு ரொம்ப குட்டி குட்டி, 2 பேரும் உரிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு ஒரு 1/4 கிலோ பூண்டு உரிக்கிறதுக்கு. ஊருக்கானா சட்னி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலான்றதுனால பூண்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து நம்ம வாங்கின்னு வந்து வச்சுட்டு போனது பழுத்து போச்சு. ஒரு 10 பச்சை மிளகா. இது மஞ்சள் மாதிரி இருக்குதுல்ல, ரெட்டு இல்லை மஞ்சள் கலரில் இருக்குது பாரு.
ம்
பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 வெங்காயம் வடிக்குது, 2 தக்காளி எல்லாமே நான் சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் தக்காளி கூடவே பருப்பு சேர்த்துட்றேன்.
துவரம் பருப்பு,
ரேஷன் துவரம் பருப்பு குட்டி குட்டி குட்டியாக இருக்குது பாரா இல்லை, ஏன்னா கீரைக்கெல்லாம் நல்லா இருக்குது.
துவரம் பருப்பு.
அதனால தான் நான் வந்து அதிகமாக வந்து வத்த குழம்புக்கு கீரைக்கு வந்து ரேஷன் பருப்பு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நல்லா வந்து பருப்பு எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பருப்பு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அலசி எடுத்துக்கிட்ட கீரை சேர்த்துக்கலாம். போதும்னு நினைக்கிறேன் கீரை.
ம் இதே போதும், இதே போதும்.
ரொம்ப பிடிங்கிட்டோம்.
இன்னும் 4 நாளைக்கு வரும் கீரை.
அது என்ன வந்துனே இருக்கு, என்ன பண்ணுறது?
இன்னும் 4 நாளைக்கு வரும் பாரு.
4 நாளைக்குள்ளே செடிங்கெல்லாம் சின்னதாகிடும் போலக்குது.
நீங்கள் செய் செய், 4 நாளைக்கு கீரையே செய், உடம்புக்கு நல்லதான் கீரை.
கீரை நல்லது தானே, அதுக்கு என்ன இருக்குது.
கீரை சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் வந்து கீரை எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த பருப்போடு சேர்ந்து வதங்கும் போது சீக்கிரம் வெந்துடும். பருப்பு வந்து நம்ம நல்லா எண்ணெயிலே வந்து வறுத்துட்டு இல்லையா, கீரை போட்டு வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போடாமல் அப்படியே வச்சா கீரை வந்து டக்குன்னு வெந்துடும். அது ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
கீரை மூடி போட்டு மூடக்கூடாதான்.
இலசு இல்லை கீரை நம்ம தோட்டத்தது.
இல்லை, சாதாரணமாக கீரை மூடி போட்டு மூடினா கலர் மாறிடுமா. அப்படியே இது பண்ணாதான் அந்த பச்சை இது அப்படியே இருக்குமா. அது
கீரை வந்து ரொம்ப இலசாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கீரை நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும், நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கீரை வந்து குண்டா ஃபுல்லாக போட்டேன், நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ சின்னதாக ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துக்கிட்டேன். தண்ணியில் அலசிட்டு போட்டுக்கலாம். புளியும் கூடவே சேர்த்து போட்டுருவோம். நான் நல்லா வெந்துடும். நிறைய பேர் வந்து புளி போட்டால் வேகாதுன்னுவாங்க, அதெல்லாம் நல்லாவே வெந்துடும். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம சாதத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் கரெக்டாக தண்ணி வச்சா சரியாக இருக்கும். பச்சை தண்ணியெலாம் ஊற்றி நான் எப்போவுமே கீரைலாம் வந்து கடைய மாட்டேன். பாருங்கள், கீரை பருப்பெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், கீரை வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கிறேன், தாளிப்பு கரண்டி. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கீரையில் வந்து சேர்த்துக்கிறேன்.
வடகமே போட்டுக்கலாமே, நீ மறந்துட்டல?
மறக்கலை, அப்புக்கு வடகம் போட்டால் என்னம்மா ஒரு மாதிரியாக வாசனை வருதுன்றானா, அதனால் வந்து வெங்காயம் போட்டுக்கினேன்.
ம். ஓ, அவனுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காதுன்றதுனால. சரி சரி.
நம்ம மாடி தோட்டத்தை கீரை வச்சு ஒரு சூப்பரான கீரை கடைஞ்சாச்சு. அடுத்தது வந்து முட்டையை வச்சு பொடி மாஸ் பண்ணலாம். முட்டை பொரியல் செய்யறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எண்ணெய் ஊற்றும் போதே எங்கள் வீட்டுக்காரு அப்படியே பயப்படுறாரு, இன்னும் நிறையா ஊற்றிடணும் நிறையா
இல்லை, நேற்று ஊர்லேருந்து வந்தான்ல, பெரியா வீட்டிலேருந்து, அப்பு சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சான்ல, எல்லாமே டேஸ்ட் நல்லது. ஆனால் உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அந்த கிண்ணத்துல அடியில் பார்த்தா ஒரு ஸ்பூன் இழந்தது. அவன் எப்படி ஊற்றிட்டான்னு தெரியல, மறந்து ஊற்றிட்டானா?
ஊற்றிட்டான்னு இல்லை, அவன் வந்து தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க மாட்டான் அந்த பொரியலுக்கு.
எண்ணெயில தான் பண்ணுவான். அப்போ கூட இவ்வளோ இருக்காது எண்ணெய் எப்பவுமே அவன் பண்ணுறது.
அதனால் எண்ணெய்
நேற்று ஏதோ மறந்து பண்ணிட்டான்னு நினைக்கிறான் அவன்.
அதான் நிறையா ஊற்றிட்டான் போல. எண்ணெய் காஞ்சிடுச்சு. 2 பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா 3 முட்டை, 3 பேருக்கு 3 முட்டை தான் முட்டை பொரியல் செய்ய போகிறேன். அதனால் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
கீரை குழம்புக்கு முட்டை பொரியல்.
முட்டை பொரியல் அப்புறம் வந்து இன்னொன்று கேட்டிங்களே வேணும்னு, சரி அதையும் கொஞ்சம் செஞ்சிடலாம். காலையில் வந்து தோசை ஊற்றணுங்களா போண்டான்னு கேட்டார். நான் என்ன பண்ணேன், இங்கே பாருங்கள், 2 கரண்டி மாவு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், இட்லி மாவு. இதை வச்சு தான் போண்டா செய்ய போகிறேன். பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. நான் வந்து ரொம்ப வந்து வதக்க மாட்டேன். முட்டை பொடி மாசுக்கெல்லாம் வந்து வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த முட்டையோட வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த 3 முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்படியே தட்டுறாங்களா அந்த மாதிரி இன்றைக்கி பழக்கம் பண்ண போகிறேன். முட்டை உடச்சி ஊற்றிட்டு லேசாக கலந்து கொடுங்க. எதுக்காக லேசாக சொல்கிறேன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து முழுசு முழுசாக கொஞ்சம் இருக்கணும் உடச்சி ஊற்றினா. இவருக்கு வந்து பொடியாக இருக்கணும். அதனால் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி
சரி செய்.
அப்படின்றதுனால ரொம்ப உடைக்காமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் முட்டை. அதனால் மெதுவாக கலக்கினுங்கிறேன் நான். முட்டை நல்லா வதங்கட்டும், வேகட்டும் முட்டை. பாருங்கள், முட்டை பொடி மாசு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இறக்க போகிறேன். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பொடி மாஸ் ரெடி. ஒரு 2 கரண்டி இட்லி மாவு வச்சு தான் போண்டா செய்ய போகிறேன். தோசை ஊற்றிருந்தால் 2 தோசை ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு வந்துக்கலாம். இப்போ எவ்வளோ செலவு? பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரிசி மாவு ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
சரி 2 தோசை ஊற்றிடு. ஏற்கனவே அது அரிசி மாவு தானே, இட்லி மாவு
அது இட்லி மாவாக இருந்தாலும் நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கினா நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் கடலை மாவு ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 3 பேருக்கு போண்டா வேணும்ல, இட்லி மாவு ரொம்ப கம்மியாக இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும் போண்டாக்கு. பச்சை மிளகா 2 பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் 2, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கிட்டு இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
போதுமா? இல்லை தண்ணி ஊற்றணுமா?
இந்த மாதிரி இலக்கமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த போண்டா.
ரைட் ரைட், அதுதான் கேட்குறேன்.
போதும்.
விளக்கமாக இருக்கா மாவு கட்டியாக இருக்கான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, இப்போ கரெக்டாக இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போண்டா போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டுக்கிறேன் நான். இட்லி மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, 3 மாவு சேர்த்து போண்டா.
கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு.
அதெல்லாம் எப்போவுமே போடுறது தான் போடுவோம். மாவு தான் சொல்லணும்.
நீ அதை சொன்ன, நான் இதை சொன்னேன்.
கீரை குழம்பு ஒரு கீரை குழம்பு செஞ்சுட்டு எத்தனை பாரு இன்னைக்கு.
கீரை குழம்பு மதியத்துக்கு ரெடி. என்ன
போண்டாவோ அதுக்கே தான் சாப்பிட்றதுக்கு தான்.
கூட தொட்டு சாப்பிடலாம், இது கூட நல்லாயிருக்கும்.
பாருங்கள், ஒரு பக்கம் வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா குண்டு குண்டாக இருக்கே, மாவு வந்து இலக்கமாக இருக்குது, தோசை மாதிரி ஆகிட போகுதுன்னு நினச்சேன் நான்.
இது எடுத்த உடனே ஒன்று சாப்பிட்டு பார்த்தா தான் உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி
ஏன் உப்பு எல்லாம் நல்லா தான் கரெக்டாக தான் இருக்கும்.
பார்க்கணும். ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன்ல.
இன்றைக்கி தான் நான் போண்டா செய்கிற மாதிரி செக் பண்ணிக்கணுன்ற. பாருங்கள், போண்டா வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும் மாவு. ஒரு சூப்பரான இட்லி மாவு வச்சு போண்டா ரெடி. இருக்கிற மாவையும் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் வந்து சமையல் பாருங்கள், சுட சுட சாதம்.
களிக்கு பதில் சாதம்.
சாதம் அதை சொல்லி சொல்லியே காட்டினுக்கிறப்ப களியை செஞ்சுட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, 10 முறை வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே களி செய்யலை களி செய்யலைன்னு சொல்லிட்டு.
சரி.
அப்புறம் நம்ம தோட்டத்து கலவைக்கீரை பருப்பு போட்டு கடையல், முட்டை பொடி மாஸ், இட்லி மாவு வச்சு ஒரு அருமையான போண்டா, கீரை குழம்புக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு, அதுவும் நம்ம மாடி தோட்ட கலவைக்கீரை எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு அதை தான் செக் பண்ணணும். போண்டா சாப்பிட்லாமா? சைஸ் வந்து சின்னதாக இருக்குதுல்ல, அதனால் முழுசாக போட்டுக்கணும். சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு புடி தான், அப்பளம், போண்டா, முட்டை பொடி மாசு, கீரை குழம்பு, சாதம். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக விதவிதமாக கொஞ்சம் செஞ்சு கொடுத்துன்னு வச்சுக்கோ. ஆனால் மறுபடியும் சொந்தக்காரங்களாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டே இருப்பாங்கன்னா, இவங்க வீட்டுக்கு போனால் எப்போ பாரு விதவிதமாக பண்ணி தராங்கன்னு சொல்லிட்டு, அதனால் நம்ம 1 2 செஞ்சு கொடுப்போம். நிறையா செஞ்சுன்னு வச்சுக்கோ, எல்லா சொந்த பந்தமும் நம்ம வீட்டுக்கே வந்துடுவாங்க மறுபடியும் மறுபடியும். நல்லா விருந்து கவனிக்கிறாங்களே நம்ம போவோமே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.